வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு ஜாதகம் அப்படிங்கிற கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இது பிறக்க போகிற குழந்தைகளுக்கு ஜோதிட விளக்கங்களை சொல்லிட்டு இருக்கோம். 2/1/2026 பிறக்கக்கூடிய குழந்தையின் ஜாதக பலன்களை பார்க்கலாம். குழந்தை பிறக்கிறது வெள்ளிக்கிழமைங்க. பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப சுபமான நாள். அஷ்டலட்சுமி யோகம் உள்ளது. தாராளமாக எடுக்கலாம். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருகசீர்ஷ நட்சத்திரம் அன்னைக்கு ஓடிட்டு இருக்குதுங்க. 2 பாதம் ரிஷபராசிலையும் 2 பாதம் மிதுன ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு. சந்திராசிரமமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ரிஷபராசிக்கு தனுசும், மிதுன ராசிக்கு மகரமும் சந்திராசிரமமாக அமையக்கூடிய அமைப்பு நல்லா போயிட்டு இருக்கு. நட்சத்திர நாம எழுத்துக்கள்னு நம்ம பார்க்கும்போது வே, ஓ, கா, கி இந்த பெயர் நாமம்லாம் தாராளமாக குழந்தைகளுக்கு வைக்கலாம். வே, ஓ, கா, கி இந்த பெயர் நாமம். திதின்னு பார்த்தோம்னா சதுர்த்தி திதியும், யோகம் பார்த்தீங்கன்னா சுப்பிர யோகமும், கரணம் பார்த்தீங்கன்னா ஒனிசை கரணமும், உச்ச கிரகம் நீச்ச கிரகம் ஆட்சி கிரகம் எதுவும் இல்லை. பரிவர்த்தனைன்னு பார்த்தோம்னா குருவும் புதனும் பரிவர்த்தனை ஆகாங்க, அதனால ஆட்சிக்கு வராங்க அப்படின்னு கணக்கில் எடுத்துக்கலாம். பஞ்சபட்சின்னு பார்க்கும்போது வள்ளூரும், குபேர புள்ளி உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி விசாக நட்சத்திரம் துலாம் ராசிலையும், துரதிர்ஷ்ட புள்ளி அசுவினி நட்சத்திரம் மேச ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு சொன்னா ஓடிட்டு இருக்க தசாநாதன் யாரு அப்படின்னா செவ்வாய் தான் தசாபுத்தி நடத்துவாங்க. செவ்வாய்க்கு சில லக்கணங்கள் ஆகாது, அந்த லக்கணத்துல எடுக்காம இருக்கிறது சிறப்பு தான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ராகு தசை ஒரு 18 வருஷம் நடக்குங்க. அப்போனா அந்த லக்கணத்திலையும் எடுக்காம இருக்கிறது சிறப்பு. கிட்டத்தட்ட இதுலேயே ஒரு 22 23 வயசு வரைக்கும் இதுலேயே முடிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு தசை வருங்க. அது ஒரு 16 வருஷம் தசாபுத்தி நடத்தும். இதெல்லாம் எந்தெந்த லக்னங்கள் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்போ நமக்கு மிருகசீரிஷ நட்சத்திரம் அப்படின்னா அது ஒரு 2-3 வருஷம் தான் இன்னைக்குதுன்னு வைங்க தசாபுத்தி. அப்போனா அதுக்கு பாதகமான லக்னத்தை எடுக்கலாமா அப்படின்னு சொன்னால் அது கூட வேண்டியதில்லை. அதை விட அதிகமாக பாதகத்தை கொடுக்கக்கூடிய லக்கணங்கள் என்னென்ன அந்த இதில் முக்கியமாக எடுக்கக்கூடாது. அதில் எது எது அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு கடக லக்னமும் சிம்ம லக்னமும் வரும், மகர லக்னம், கும்ப லக்னம், இந்த 4 லக்னமும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ரிஷப லக்னமும் துலாம் லக்னம், இந்த 6 லக்னத்தில் முக்கியமாக குழந்தைகள் எடுக்காமல் இருக்கிறது சிறப்புங்க. சரிங்களா? இதில் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் தந்தைக்கும் தாய்க்கும் இடையில சண்டை பிரச்சனை பிரிவில் போய் முடியக்கூடிய அமைப்பும், சில சமயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்பா ஊர் விட்டு தேசம் விட்டு போகக்கூடிய அமைப்பும், கடன் நோய் வம்பு வழக்கு பிரச்சனையில் போய் மாட்டக்கூடிய அமைப்பும் ஏற்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த 6 லக்னம் ஆகாத லக்னமாக நம்ம எடுத்துக்கலாம். இதே சுபப்பிரசவமாக ஆயிட்டாலும் தந்தைக்கு இதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவாங்க. இல்லைன்னா விபத்துகளை கொடுத்து படுத்த படுக்கையாகக்கூடிய அமைப்பும் ஒரு சில பேத்துக்கு ஏற்படும். சில பேர் மரணம் வரைக்கும் இழுத்து கொண்டு நிற்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். மற்ற லக்னத்தில் எடுங்க, அது பிரச்சனை இல்லை. சரிங்களா? இதே ஒரு பெண் பிள்ளை ஜாதகமாக இருந்ததுன்னா என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, பெண் பிள்ளை அதிகாரத்துக்கு சொந்தக்காரியாகவும் நல்ல புத்திசாலியாகவும் தான் விருப்பப்பட்டபடி திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு இது நல்லாவே ஏற்படுத்துங்க.
சில சமயம் தந்தையால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை, வலது கண் பாதிக்கப்படும், ஒற்றை தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரலாம், வளர வளர கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் இழுத்து கொண்டு நிறுத்தலாம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். சில சமயம் சகோதரனால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா சகோதரன் இல்லை, மூத்தார் இருந்தார்னா பிரச்சனை இல்லை, இளையார் இவங்களுக்கு அப்புறம் ஒரு பையன் பிறக்குதுன்னா அது கொஞ்சம் கஷ்டம். அம்மா சஷ்டி விரதம் இருந்து போனாங்கன்னா தான் இவங்களுக்கு அப்புறம் ஒரு பையனை பார்க்க முடியும் அப்படிங்கிற சூழ்நிலையும் வந்து சேரும். பிள்ளைக்கு ரத்த குறைபாடு பிரச்சனை, பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் பெருசாக ஏற்படும். இது அம்மாவுக்கு அந்த பலன் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அம்மா சரியான கோபக்காரங்க, ரோசக்காரங்க, அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் உட்காந்தாங்கன்னா நல்ல லாபத்தை கொடுக்கும். அம்மா திருப்தியே அடைய மாட்டாங்க. பிள்ளைக்கு இடது கண்ணும் பாதிக்கப்படும். கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை நல்லாவே வரும். அம்மாவுக்கு சில சமயம் கர்ப்பப்பையை பின்னாடி எடுக்க வேண்டிய சூழ்நிலையும் கொடுத்துக்கலாம். பிரம்மகத்தி தோஷம் ஓடிட்டு இருக்கிறதுனால அப்பா எவ்வளோ சம்பாரிச்சாலும் வீட்டில் 10 பைசா நிற்காதுங்க. அம்மா சம்பாத்தியமும் வீட்டுக்கு பெருசாக பயன்படாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். பின்னாடி பிள்ளை ஆசிரியராகக்கூடிய தன்மையும் இல்லை அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டதை படிக்கக்கூடிய அமைப்பும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் எடுத்து புரிஞ்சுக்கலாம். இதே ஒரு ஆண் பிள்ளை ஜாதகமாக இருந்ததுன்னா கொஞ்சம் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரனாகவும் திருப்தியே அடையாதவனும், சரிங்களா, ஏற்படும். அவனும் நாளைக்கு ஆசிரியர் ஆகக்கூடிய தன்மையும் நல்ல வியாபார தன்மையும் உண்டானவனும் கண்டிப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. இவங்களுக்கும் செரிமான கோளாறு பிரச்சனை, வயிறில் குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை அவங்களுக்கு கொஞ்சம் ஏற்படுத்தும். இடது கண் பாதிக்கப்படும். அம்மா நல்ல கோபத்துக்கு ரோசத்துக்கு சொந்தக்காரங்க. வீட்டில் சண்டைன்னு வந்தால் அம்மானால தான் வரும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். பையனுக்கு விபத்துகள் கீது ஏற்படுத்தக்கூடிய அமைப்போ, இவனோட நேரம் தந்தைக்கு விபத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்போ, இதனால கைகள் உடையக்கூடிய அமைப்போ, வீட்டில் ஒரு நோயாளி இருக்கக்கூடிய அமைப்போ எல்லாமே ஏற்படுத்துங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கண் வலது கண்ணும் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு தான். இவங்களும் விருப்பப்பட்டு திருமணம் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் மனைவி தான் யோகத்துக்கு சொந்தக்காரியாகவும் அதிகாரத்துக்கு சொந்தக்காரியாகவும் அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மனைவியும் இவனுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. கோச்சாரத்துப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பிறக்கிற நேரம் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் தந்தைக்கு சுப பலன்கள் வந்து சேரும். வர வைகாசி 18ஆம் தேதி வரைக்கும் இருக்குங்க. இது என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால், இடங்கள் வாங்கலாம், வீடு கட்டக்கூடிய யோகம், அடுத்தது பார்த்தீங்கன்னா விபத்து யோகம், ஆஸ்பத்திரிக்கு விரயம் பண்ணலாம், வண்டி வாகனம் எடுக்கலாம். இத்தனை யோகம் இருக்குது. தாராளமாக எதை வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? கல்வியெல்லாம் எப்படி இருக்குது பையனுக்கு அப்படின்னா, ஆரம்ப கல்வி அருமையாக தான் இருக்கக்கூடிய அமைப்பு. நல்லா படிக்கக்கூடியதான் பையனும் பொண்ணும் எல்லாமே அதெல்லாம் சுகமாக இருக்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா? வேறு மேலும் தகவல் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் தாராளமாக கீழே இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுக்கு வேணுங்கிற தகவல் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.